الله أكبر الله.
ஒரு நல்ல கேள்விதான் கேட்டிருக்கிறாரு. அதாவது நம்ம நாட்டில் இல்ல உலகத்துல ஷாஃபி ஹனஃபி என்ற மதுஹபுகளை சேர்ந்தவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். அதிகமான பேர் இதை பின்பற்றும் பொழுது அவங்க எப்படி Quran Hadhees உக்கு முரண்படுவதாக சொல்ல முடியும் அப்படிங்கிறது இவருடைய கேள்வி. இதுல முக்கியமா இது வந்து நிறைய பேரை தடுமாற்றத்தில் ஆக்கக்கூடிய ஒரு போக்கு இது. என்னன்னு கேட்டா, சத்தியத்தையும் அசத்தியத்தையும் வேறுபடுத்துவதற்கு அதிகமான பேர் எங்க இருக்கிறாங்க, கொஞ்சம் பேர் எங்க இருக்கிறாங்கன்னு பாக்குறதுக்கு பாருங்க, இது ஒரு தப்பான ஒரு அணுகுமுறை. திருமறை Quran ஐ நம்ம எடுத்து பார்த்தோம்னு சொன்னா அதிகமான பேர் ஒரு பக்கம் இருக்கிறார்கள் என்பதை காரணம் காட்டி ஒன்றை நியாயப்படுத்துவதை அல்லாஹ் வந்து கடுமையா பல இடங்கள்ல கண்டிக்கிறான். திருமறை Quran ல இந்த அதிகமான பேரை பின்பற்றுவது, அதிகமான பேருடைய வழி சரியா இருக்கும் நினைப்பது தவறு என்பதற்கு ஏராளமான சான்றுகள் இருக்கிறது. திருமறை Quran ல அதிகமான மனிதர்கள் அதிகமான பேர் நம்பிக்கை கொள்ளாமல் இருக்கிறார்கள், நம்பிக்கை கொள்றவங்க கம்மியாகவும் நம்பிக்கை கொள்ளாதவங்க அதிகமாகவும் இருக்கிறாங்க என்று திருமறை Quran சொல்கிறது. இது Quran அருளப்பட்ட காலத்துக்கு மட்டுமில்லை, கியாம நாள் வரைக்கும் இதான் நிலைமை. ஏன்னா ஒரு காலத்திலையும் நம்பிக்கை கொள்ளக்கூடியவங்க மெஜாரிட்டி ஆக மாட்டாங்க. அறுநூறு கோடி பேர் இருக்கிறாங்கன்னா முன்னூத்தி இருபத்தஞ்சு கோடி பேர் நம்பிக்கை கொண்டவர்கள் ஆக மாட்டாங்க. பெரும்பாலானவர்கள் வந்து நம்பிக்கை கொள்ளாதவர்களாகத்தான் இருப்பார்கள் என்று திருக்குர்ஆன் எடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு எட்டு, பதிமூணு ஒன்னு, பனிரெண்டு நூத்தி மூணு, பதினொன்னு பதினேழு, ரெண்டு நூறு, இருபத்தாறு அறுபத்தி ஏழு, இருபத்தாறு நூத்தி மூணு, இருபத்தாறு நூத்தி முப்பத்தி ஒன்னு, இருபத்தாறு நூத்தி முப்பத்தி ஒன்பது, இருபத்தாறு நூத்தி ஐம்பத்தி எட்டு, இருபத்தாறு நூத்தி எழுபத்தி மூணு, இருபத்தாறு நூத்தி தொண்ணூறு, முப்பத்தி ஆறு ஏழு, நாற்பது ஐம்பத்தி ஒன்பது ஆகிய வசனங்கள்ல எல்லாம் மனிதர்கள்ல நிறைய பேர் நம்பிக்கை கொள்ளாதவங்க தான் இருப்பாங்க, நம்பிக்கை கொண்டவங்க குறைவா தான் இருப்பாங்க என்ற கருத்தை அல்லாஹ் வந்து உலகத்துக்கு சொல்றான். அப்ப மெஜாரிட்டி போறது தப்பா இருக்குன்னு வழங்குதுல, அதிகமான பேர் இருக்காங்க என்பதற்காக ஒரு சித்தாந்தம் சரின்னு சொன்னா நம்பிக்கை கொள்ளாம இருக்கிறது தான் சரின்னு ஆயிரும். அதனால அது ஒரு தவறு. அதே மாதிரி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை Quran ல இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்கள் நன்றி செலுத்தாதவர்கள் என்று வேறுபடுத்தும் பொழுது அதிகமானவங்க அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும், மெஜாரிட்டி மக்கள் வந்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவது இல்லை என்று ரெண்டு இருநூத்தி நாற்பத்தி மூணு, பத்து அறுபது, பன்னிரெண்டு முப்பத்தி எட்டு, இருபத்தி ஏழு எழுபத்தி மூணு, நாற்பது அறுபத்தி ஒன்னு ஆகிய வசனங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மெஜாரிட்டி மக்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி கூட செலுத்த மாட்டாங்களாம். அதே மாதிரி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான், அதிகமான மக்கள் வந்து பாவம் செய்யறவங்களா இருப்பாங்க, பாவம் செய்யாதவர்கள் குற்றவாளிகளா இல்லாதவர்கள் ரொம்ப குறைவா தான் இருப்பாங்களே தவிர நிறைய பாவிகள் தான் உலகத்துல ஜாஸ்தியா இருக்கிறார்கள் என்ற கருத்தையும் அல்லாஹ் மூணாவது அத்தியாயம் நூத்தி பத்துலையும், அஞ்சாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்திலையும், ஏழாவது அத்தியாயம் நூத்தி ரெண்டாவது வசனத்திலையும், ஒன்பதாவது அத்தியாயம் எட்டாவது வசனத்திலையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதிகமான மக்களுக்கு புத்தியே கிடையாது, விளங்கவே மாட்டேங்கிறாங்க என்று சொல்றதை புரிஞ்சுக்கிற மாட்டாங்க இல்லையா? புரிஞ்சுக்கிறதுல கூட தப்பு செய்வாங்களாம். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், பின்பற்றுவது, நடக்கிறது, ஏற்றுக்கொள்வது ரெண்டாவது விஷயம். எவ்வளவு அற்புதமான தத்துவங்களை எடுத்து வைத்தால் கூட ஏத்துக்கிட்டவங்க எவ்வளவு பேர் இருப்பாங்கன்னு கேட்டா குறைவா தான் இருப்பாங்க. புரிஞ்சுக்கிட்டவங்க அக்ஸருஹும் லா யாக்கிலூன், அதிகமான மக்கள் விளங்க மாட்டேன் என்கிறார்கள். சொல்ற செய்தி என்ன சொல்றாங்க என்பதை காது கொடுத்து வாங்காம ஒன்னோட கொண்டு பேசுறாங்க இல்லையா? இது இப்படி செய்யறவங்க ஜாஸ்தியா இருப்பாங்களாம். அல்லாஹ் Quran ல சொல்றான், அக்ஸருஹும் லா யாக்கிலூன், அதிகமான மக்கள் வந்து விளங்காதவர்களாக இருக்கிறார்கள் என்று அஞ்சு நூத்தி மூணுலையும் இருபத்தி ஒன்பது அறுபத்தி மூணுலையும் நாற்பத்தி ஒன்பது நாலுலையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். அதிகமான மக்கள் அறிவினர்களாகத்தான் இருப்பார்கள், அறிவே இருக்காது. விளங்க அதாவது அரிய அதாவது சொல்வதை விளங்கிக் கொள்வது ஒண்ணு, சுயமா விளங்கிக் கொள்றது இருக்கு பாருங்க, அந்த மாதிரி அறிவு உள்ளவங்களா இருப்பாங்களான்னு கேட்டா அக்ஸருஹும் லா யஅலமுன், அதிகமான மக்கள் அறியாதவர்களாகத்தான் இருக்கிறார்கள் என்ற கருத்தை வந்து பல இடங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஆறு முப்பத்தி ஏழு, ஏழு நூத்தி முப்பத்தி ஒன்னு, ஏழு நூத்தி எண்பத்தி ஏழு, எட்டு முப்பத்தி நாலு, பத்து ஐம்பத்தஞ்சு, பனிரெண்டு இருபத்தி ஒன்னு, பனிரெண்டு நாற்பது, பனிரெண்டு அறுபத்தெட்டு, பதினாறு முப்பத்தி எட்டு, பதினாறு எழுபத்தஞ்சு, பதினாறு நூத்தி ஒன்னு, இருபத்தொன்னு இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு அறுபத்தொன்னு, இருபத்தெட்டு பதிமூணு, இருபத்தெட்டு ஐம்பத்தி ஏழு, முப்பது ஆறு, முப்பது முப்பது, முப்பத்தொன்னு இருபத்தஞ்சு, முப்பத்தி நாலு இருபத்தெட்டு, முப்பத்தாறு முப்பத்தாறு, முப்பத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது, முப்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஒன்பது, நாற்பது ஐம்பத்தி ஏழு, நாற்பத்தி நாலு முப்பத்தி ஒன்பது, நாற்பத்தஞ்சு இருபத்தி ஆறு, ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி, இவ்வளவு வசனங்கள்லையும் அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா நிறைய பேர் ஒண்ணுமே புரியாது, அறியாதவங்க அப்படின்னு சொல்லி காட்டுகிறான். அதிகமான மக்கள் வெறும் ஊகத்தையே பின்பற்றுகிறார்கள் என்று பத்தாவது அத்தியாயம் முப்பத்தாறு வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதிகமான மக்கள் ஈமான் கொண்டிருந்த அல்லாஹ் நம்பி இருந்தா கூட இணை கற்பித்தவர்களாகத்தான் நம்புகிறார்கள் என்று சொல்லி பன்னிரண்டு நூத்தி ஆறுலையும் முப்பது நாற்பத்தி ரெண்டுல எல்லாம் சொல்லி காட்டுகிறான். அதாவது அதிகமான மக்கள் வந்து ஜின்னு சைத்தான்களை தான் நம்பிக்கை வச்சிருக்கிறாங்களே தவிர அல்லாஹ் நம்ப மாட்டேங்கிறாங்க என்று சொல்லி முப்பத்தி நாலு நாற்பத்தி ஒண்ணுல சொல்லி காட்டுகிறான். அதிகமான மக்கள் நிராகரிப்பவர்களாக இருக்கிறார்கள் என்று பதினாறு எண்பத்தி மூணுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி சத்தியத்தை இதுதான் தெரிஞ்ச பிறகு ஏத்துக்கிறவங்க ஜாஸ்தியா இருப்பாங்களா, ஏத்துக்கொள்ளாதவங்க ஜாஸ்தியா இருப்பாங்களான்னு பார்க்கும் பொழுது அதிகமான பேர் வந்து ஏத்துக்கிறாம தான் இருப்பாங்க. அக்ஸருஹும் லில் ஹக்கி காரிஹூன், ஹக்க வந்து வெறுக்கக்கூடியவர்களா தான் இருக்கிறாங்க அதிகமான மக்கள் அப்படின்னு சொல்லி நாற்பத்தி மூணு எழுபத்தி எட்டு, இருபத்தி ஏழு எழுபது இதெல்லாம் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது முடிவாக அல்லாஹ் ஒண்ணு சொல்றான், நபிகள் நாயகத்துக்கு சொல்றான், வயின் துத்தி அக்ஸர மன் ஃபில் அர்லி, இந்த உலகத்தில் இருக்கிற மக்கள்ல மெஜாரிட்டி மக்களை நீங்கள் பின்பற்ற ஆரம்பித்தீர்களானால் யுதில்லுக அன் சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையை விட்டு உங்களை கெடுத்து விடுவார்கள் என்று ஆறாவது அத்தியாயம் நூத்தி பதினாறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதனால அதிகமான பேரை பற்றி அல்லாஹ்வுடைய ஜட்ஜ்மெண்ட் இதுதான் என்றும் போது நம்ம அதுக்கு எதிரான ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடாது. அதிகமான மக்கள் ஷாஃபில இருக்கிறாங்களா, அதிகமான மக்கள் அப்படி நான் கேட்கிறேன், இந்த சித்தாந்தம் சரின்னு வைத்துக் கொண்டீர்களே ஆனால் அவங்க நாலு ஒன்று விட்டுருணுமே. அதிகமான மக்கள் ஷாபி, ஹனபி, மாலிகி, ஹம்பலி. சரி, அதிகமான பேர் என்பதற்காக இந்த சித்தாந்தம் சரி என்று சொன்னா இந்த நாலுல வந்து ஹனபி ஜாஸ்தியா இருக்குதுல, மூணு பேர் கலைச்சிட்டு அளவுக்கு சேர்ந்துட வேண்டியதானே? ஏன் அவங்க அது மெஜாரிட்டிங்கிற காரணத்தை காட்டக்கூடியவங்க அப்ப ஏன் நாலா கிடக்குறாங்க? நாலுல எடுத்துக்கிட்டா மாலிகி கம்மியா இருக்கிறாங்க, ஹம்பலி கம்மியா இருக்கிறாங்க, ஷாபி கம்மியா இருக்கிறாங்க, ஹனபி வந்து அதிகமா இருக்கிறாங்க. அதிகமான பேர் வந்து ஹனபியா இருக்கிறதுனால, இந்தியாவுல இருக்கிறதுனால, இந்தியா உலகத்துல பெரிய நாடா இருக்கிறதுனால இந்தியாவும் பாகிஸ்தான் ஹனபிகள் இருக்கிறாங்க. அதுலயே உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட நாற்பது கோடி ஓடியாந்துருது. அந்த மாதிரி அதிகமான பேர் வந்து உங்களுக்கு இங்க ஹனபிகளா இருக்கிறதுனால அப்ப ஷாபி, மாலிகி, ஹம்பல்லாம் கலைச்சிட்டு அதுல போய் சேர்ந்துட வேண்டியதானே? அதிகமான பேர் இருக்கிறதெல்லாம் ஒரு ஆதாரமா அது நம்ம அப்படி பார்க்க கூடாது. ஷாபியா இருந்தாலும் சரி, ஹனபியா இருந்தாலும் சரி, அது எது ஜாஸ்தின்னு நீங்க பார்க்காம சொல்ற செய்திக்கு Quran ல இருந்து ஆதாரத்தை காட்டுறாங்களா, யார் காட்டினாலும் ஏத்துக்கிட்டு போங்க. சொல்ற செய்திக்கு Hadhees ல இருந்து ஆதாரம் காட்டுறாங்களா, ஏத்துக்கிறங்க. Hadhees Quran ஆதாரம் இல்லாம அவங்களா ஏதாவது சொன்னாங்கன்னு சொன்னா ஏத்துக்கிறாங்க. இதுதான் ஒரு ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய அணுகுமுறையா இருக்க வேண்டும். திட்டங்கள் தொடர்பான கேள்வி இல்லை. இவர் வந்து நம் நம்முடைய திருக்குரான் தமிழாக்கத்தை பற்றி மாற்று கருத்துடையவர்கள் செய்கிற சில விமர்சனங்களை அவர் வந்து இதுல இந்த கேள்வியில கேட்கிறார். ஒண்ணு வந்து ஹாரூத் மாரூத் என்பவர்கள் சைத்தான்கள் என்று நீங்கள் எழுதியிருக்கிறீர்கள், மலக்குகள் என்றுதான் இருக்க வேண்டும் என்று அவங்க ஊர்ல ஒரு மார்க்கறிஞர் சொன்னதா சொல்றாரு. இதுக்கு ஏற்கனவே நம்ம வந்து திருக்குரானுடைய இப்னு கசீர் என்ற ஒரு விரிவுரையுடைய தமிழாக்கம் வெளியிட்டிருக்கிறாங்க. இப்ப அதிலேயே நாம சொன்ன கருத்தை சைத்தான்கள் தான் என்ற கருத்தை அவர் சொல்லுவதை இதே தொடர்ச்சி உங்கள் மார்க்கத்தில் என்ன செஞ்சிருக்கிறோம், வாசித்து காட்டியிருக்கிறோம். அதனால இது புதுசா ஒண்ணும் சொன்னது கிடையாது. மலக்குகளுக்குன்னு சில சிபத்துகள் இருக்கிறது. ஹாரூத் மாரூத்துடைய கதையை வச்சு பார்க்கும் பொழுது மலக்கா இருக்க முடியாது என்று அது ஏற்கனவே சொல்லி விரிவா. அடுத்து அவரை கேட்கிற என்னன்னு கேட்டா, நம்முடைய திருக்குரானுடைய தமிழாக்கத்துல வந்து சஜிதாவுடைய வசனங்கள்னு ஒரு பதினாலு இருக்கும் இல்லையா, Quran உடைய ஓரத்தில் எழுதியிருப்பாங்கல்ல, அதை வாசிக்கும் பொழுது சஜிதா செய்யணும். அந்த வசனங்களை வந்து நீங்க மார்க் பண்ணாம விட்டுருக்கிறீங்க, இது பெரிய தப்பு அப்படிங்கிறாங்க. இது தமிழாக்கம் செய்வதில் உள்ள தப்பு கிடையாது, அந்த சஜிதாவுடைய வசனத்தை நம்ம எழுதலைங்கிறாங்க. அதான குற்றச்சாட்டு. ஏன் எழுதலை என்பதற்கான காரணத்தை நம்முடைய தமிழாக்கத்தினுடைய அந்த பிற்பகுதியில திருக்குரான் தொகுக்கப்பட்ட வரலாறு என்ற தலைப்பின் கீழே நம்ம காரணத்தை விளக்கி இருக்கிறோம். பதில் சொல்லப்பட்டதுக்கு பின்னாடி கேள்வி வருது, கேள்விக்கு பின்னா பதில் சொன்ன எப்போதுமே அவங்க அந்த கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம அட்வான்ஸா அதுக்கு பதில சொல்லியிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் தொகுக்கப்பட்ட, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு காலத்தில் அது முறைப்படுத்தப்பட்ட திருக்குரானுடைய மூலப்பிரதிகள் இன்றைக்கும் உலகத்தில் வந்து தாஸ்கண்ட்லையும் இஸ்தாம்புல்லையும் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது மியூசியங்கள்ல. அந்த மூலப்பிரதிகள்ல ஓரங்களில் சஜிதா என்று எழுதப்படவில்லை. அதில் அது இல்லாத ஒன்றை எழுதுவது வந்து Quran ல விளையாடுற விஷயம். அதனால நாம என்ன செய்யல, இது பின்னாடி உள்ளவங்க அந்த ஓரத்துல ஓரத்துல உள்ளதெல்லாம் Quran கிடையாது, உள்ளுக்கு உள்ளதான் Quran ஐ தவிர ஓரத்துல இவங்களா சிலர்களை சேர்த்தாங்கன்னு சொன்னா அதுல தப்பானதா இருந்தா நம்ம அதை மைனஸ் பண்ணிக்கிறது தான் வேணும். அதனால Quran ல வந்து பதினாலு வசனத்துக்கு ஓரத்துல சஜிதா என்று எழுதுவது வந்து தப்பு என்ற காரணத்தை நம்ம அதுல வந்து விளக்கி இருக்கிறோம்.